Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, Indian Bank 2024-25க்கான Q1 result announce பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த ஸ்டாக் அனலைஸ் பண்ணுவோம். இந்த குவார்ட்டருக்கு என்ன பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதுக்கான இது ஒரு தேடுதல் முயற்சி. இதோட ஆனுவல் பெர்ஃபார்மன்ஸ் சம்மந்தமாக ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த வீடியோவை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க பாருங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ஸில் நம்ம கொடுக்குறோம். ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக் வந்து டேர்ன் அரவுண்ட் பொட்டன்ஷியல் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸில் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க என்னுடைய புரிதல் இது சின்ன கரெக்ஷன் வந்துட்டு திருப்பி மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய புரிதல். ஃபினான்ஷியலாக வந்து மாடரேட் ஸ்ட்ரென்த் இருக்குது. அதே மாதிரி அஃபோர்டபிலிட்டி இன் வேல்யூஷன் இருக்குது. டெக்னிக்கலாக இதோடைய மொமெண்டம் மாடரேட் புல்லிஷில் இருக்குது அப்படிங்கிறது தான் ட்ரெண்ட் லைனில் சொல்லப்பட்டிருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டை 634ன்னு சொல்லிட்டு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய இந்த தருணத்தில் இது 589 அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட் லைனோட பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் செல் சோன் காட்டிட்டு இருக்கு. நமக்கு என்ன வந்திருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். இதோடைய ஃபண்டமெண்டலாக நம்ம பார்த்தோம்னாக்க average appropriate level of solvency பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி தியரிட்டிக்கல் லெவலில் தான் இருக்குது. இதோட பிஇ அண்ட் பிபி இன்னும் சப்சிக்வெண்ட்டாக இது மேலே க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படிங்கிறது தான் இது நமக்கு இண்டிகேட் பண்ணுது. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் 11 அனாலிசிஸ்ட் வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் 8 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 3 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த இயர் ஆன் இயர், அதாவது ஜூன் 2024ஐயும் ஜூன் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது இதோட நெட் ப்ராஃபிட் வந்து கிட்டத்தட்ட 39% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ரெவென்யூ 14.7% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. Q to Q compare பண்ணும்போது ரெவென்யூ ஒரு 50 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இதே டயத்தில் இவங்களுடைய ஒரு 100 200 கோடி கிட்டக்க, கிட்டத்தட்ட ஒரு 200 250 கோடி கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இவங்களோட இபிஎஸும் 2.9 லெவலில் இன்க்ரீஸ் ஆகி இப்போ கரண்ட் இந்த குவார்ட்டருக்கான இபிஎஸ் வந்து 19.1 இருக்குது. நம்மளோட எம்எஃப் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க 0.1% இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எஃப்ஐஐஸும் 0.09 இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த தகவல்கள் எல்லாத்தையும் நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டுட்டோம். இந்த எக்ஸல் ஃபார்மேட்டோட அவுட்புட் நமக்கு இண்டிகேட் பண்ணக்கூடியது என்ன அப்படின்னு சொன்னாக்க, இது இந்த குவார்ட்டருக்கு ஒரு சின்ன கரெக்ஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய புரிதல். அதாவது இதோடைய ப்ரைஸ் 624க்கு கீழே இறங்கும் போது இதோட மேக்ஸிமம் லெவல் ஆஃப் கரெக்ஷன் அப்படிங்கிறது சப்போர்ட் லெவல்ங்கிறது 455லேருந்து 386க்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இது மேக்ஸிமம் லெவல். இது வந்து அடுத்த குவார்ட்டருக்கு தான் இது எல்லாமே மூவ் ஆக போகிறதுனால அடுத்த குவார்ட்டருக்கான இபிஎஸோட டிடிஎம் வந்து 17.55 இருக்குது. அப்படி 17.55 இருக்கிற பட்சத்தில் இது 538லேருந்து 465 இந்த ரேஞ்சில் ஒரு சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த 626 உடச்சி திருப்பி மேலே போகும்போது இதோடைய ஸ்கோப் வந்து 696க்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம இந்த தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்டில் போட்டுட்டோம். அந்த சார்ட்டில் போட்டு அதோடைய அவுட்புட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எல்லாத்தையும் பண்ணியிருக்கிறோம். 628லேருந்து 538 அது அந்த இடத்துல சப்போர்ட் எடுக்கலாம். அதை கீழே உடச்சிச்சு அப்படின்னு சொன்னாக்க 455லேருந்து 465, அதுக்கும் கீழே உடச்சது அப்படின்னு சொன்னால் 386. இதில் எங்கே வேணும்னாலும் சப்போர்ட் லெவல் எடுக்கலாம். 626 உடச்சி மேலே போச்சு அப்படின்னு சொன்னால் 696க்கான வாய்ப்புகள் இருக்குது. இது சப்சிக்வெண்ட்டாக மேலே ஏறுது அப்படின்னு சொன்னாக்க 767 இருக்குது. நண்பர்களே, இதோடைய ஆனுவல் பெர்ஃபார்மன்ஸஸோடைய லெவல்ஸை நம்ம வந்து ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கிறோம். அதோட வீடியோவோட லிங்கை நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். தேவைப்படவங்க அதை பாருங்கள். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்மளுடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. நண்பர்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும்னு நினைச்சா ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்கள்.